இமயமலை எப்படி உருவானதுன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். உலகிலேயே மிகப்பெரிய மலைத்தொடராக இமயமலை வந்து இருக்கிறது. அதாவது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்தியா, நேபாள், பூட்டான், சீனா மற்றது பங்களாதேஷ், மியன்மார் ஆகிய நாடுகளில் தான் இமயமலையை வந்து தனது எல்லையை வந்து பரப்பி கொண்டிருக்கிறது. பூமியின் மிக நீளமான மலைத்தொடர்களையும் உலகின் பதினாலு உயரமான சிகரங்களையும் கொண்டுள்ளது. இங்கு உற்பத்தியாகக்கூடிய பத்தொன்பது நதிகள் அறுபது கோடி மக்களின் வாழ்வாதாரமாக விளங்குகிறதா. இமயமலை வந்து இந்திய துணை கண்டத்தையும் யூரேசியாவையும் பிரிக்கிறதாம். பல நாடுகளின் இயற்கை அரணாகவும் வந்து இருக்கிறது. மத்திய ஆசியாவில் இருந்து வரக்கூடிய கடும் குளிர்காற்றை வந்து தடுத்து நம்மளை பாதுகாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் காலநிலைக்கு வந்து இமயமலை முக்கிய பங்கு வகிக்கிறதாம். இமயமலை தொடர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய துணை கண்டத்திற்கும் திபெத்திய பீடபூமிக்கும் வந்து இடையில தான் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளத்தில் இருக்கிறது. இன்றும் கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இமயமலை வளர்ந்து வருகிறது, நகர்ந்து வருகிறது என்று கூறினால் ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அதுதான் உண்மையினே சொல்லலாம். அதாவது சுமார் முந்நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வந்து கோண்டுவானாலாண்ட் என்ற மிகப்பெரிய கண்டம் இருந்ததாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, மடகாஸ்கர் மற்றது இந்தியா ஆகியவை வந்து இணைந்திருந்ததாம். இருநூற்றி ஐம்பது தொடக்கம் வந்து இருநூற்றி அறுபத்தஞ்சு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இவை தனித்தனியாக பிரிந்து சென்றதாம். சுமார் நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தான் ஆப்பிரிக்க கண்டத்தில் இருந்து பிரிந்த ஒரு நிலப்பரப்பும் கிழக்கு நோக்கி வந்து நகர தொடங்கியதாம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா டெதிஸ் பெருங்கடலில் வந்து ஒரு தீவாக இருந்ததாம். அடுத்தது வந்து எண்பத்தஞ்சு தொண்ணூறு மில்லியன் ஆண்டுகளில் தான் இந்தியா வந்து மடகாஸ்கரில் வந்து இருந்து பிரிந்து வடகிழக்கு நோக்கி ஆண்டுக்கு பதினெட்டு அல்லது பத்தொன்பது சென்டிமீட்டர் வேகத்தில் வந்து நகர்ந்து யுரேசிய கண்டத்தில் வந்து இறுதியாக சேர்ந்ததாம். இரண்டு கண்ட மோதல்ல வந்து நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய புவியியல் அமைப்புகள் வந்து தோன்றினதாம். புவியியலில் உள்ள வந்து டெக்டோனிக் தகடுகள் ஒன்றை ஒன்று அழுத்த தொடங்கினதாம். அதுக்கு பிறகு இந்த அழுத்தத்தின் காரணமாகத்தான் நடுவில் வந்த மேடான ஒரு நிலப்பகுதி வந்து உருவாக ஆரம்பித்ததாம். சுமார் ஐம்பது அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தான் வந்து இந்திய தட்டின் வடக்கு நோக்கிய ஒரு முன்னேற்றம், அதாவது ஆண்டுக்கு நாலு தொடக்கம் ஆறு சென்டிமீட்டர் என்ற அளவில் வந்து குறைந்து போனதாம். புவியியல் அடுக்கில் உள்ள தகுதிகள் தொடர்ச்சியான மோதல்ல வந்து கீழிருந்த ஒரு நிலப்பரப்புகள் மேல் நோக்கி எழும்பவும் தொடங்கினதாம். மற்றது இந்த டெக்டோனிக் இயக்கத்தை பற்றி பார்த்தீங்கன்னா பல்வேறு ஒழுக்கற்ற மற்றது மிகப்பெரிய ஒரு நொறுக்கப்பட்ட ஒரு பாறை துண்டுகளால் தான் இந்த ஆனவையாம் இந்த டெக்டோனிக் தகடுகள். பதினஞ்சு அல்லது இருபது நகரக்கூடிய இந்த டெக்டோனிக் தகடுகளை கொண்டவை தான் இந்த லித்தோஸ்பெரி தகடுகள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த லிஸ்தோபியருக்கு கீழே உள்ள ஒரு நெகிழ்வான அடுக்காக இருக்கிறது தான் இந்த எஸ்தேனோஸ்பியர் அப்படின்றது. இங்கு பார்த்தீங்கன்னா வெப்பச்சலன நீரோட்டங்கள் பலவீனமான பாறைகளை உருக்கி தான் சூடான வாயுக்கள் வந்து மற்றது திரவங்களை வந்து உருவாக்குறதாம். குளிர்ந்த மற்றும் அடர்த்தியான திரவங்கள் மற்றது வாயுக்கள் வெப்பமான திரவங்களின் மேல் நோக்கிய ஒரு இயக்கத்தால் தான் இடம்பெயர்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இங்குள்ள வெப்பம் பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு விசைகளை உருவாக்கியதுக்கு பிறகுதான் தகடுகளை வந்து கீழே இருந்து மேலே வந்து தள்ளுகிறதாம். இந்திய மற்றும் யூரேசிய தட்டு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டும் குறைந்த பாறை அடர்த்தியை தான் கொண்டிருக்கிறது. இதனால் இமயமலை சிறிது சிறிதாக எழுந்து இமயமலை எழுச்சியில வந்து டெதிஸ் கடல் நீர் வெளியேறியது. அதுக்கு பிறகு கடல்ல இறந்து போன கடல்வாழ் உயிரினங்களின் வந்து படிமங்கள் தான் ஆங்காங்கே வந்து புதைந்துள்ளதாம். இன்றும் கூட பார்த்தீங்கன்னா இமயமலை லேசான நகர்வில் ஆண்டுக்கு ஒரு சென்டிமீட்டர் அளவில் கூட உயர்ந்து கொண்டு தான் இருக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.